அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பலன்கள் ஆண் பெண் இருபாலர்களுக்குமானது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தின் மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கின்றார் செவ்வாய். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை நட்புகிரகமாக செவ்வாய் பார்க்கிறார். ஆக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து ஆட்சிபலம் பெறுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இனி யோகங்கள் மலை போல் குவியக்கூடிய வகையில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் தொழில்துறை ரீதியாக அதீதமான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்களை செவ்வாயின் அமைப்பு உறுதி செய்கின்றது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ஜென்மராசி 4 மற்றும் 5 போன்ற இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். செவ்வாயின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வண்டிவாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களை உறுதி செய்கிறார். சுப நிகழ்வுகளிலிருந்து வந்த தடைகள் விலகுகிறது. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை செவ்வாய் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். செவ்வாய் 9 கிரகங்களிலேயே மிகவும் முக்கியமான ஒரு கிரகநிலையாக கருதப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக 3 சிறப்பு பார்வைகளை கொண்டவர் செவ்வாய் பகவான். இது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ஆட்சிபலம் பெற்று மிகவும் வலுவாக 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மிகவும் பலமாக ஜூலை மாதம் 14ஆம் தேதி வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஆட்சிபலம் பெற்று ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே யோகங்கள் குன்று போல் குவியக்கூடிய விதத்தில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட நன்மைகளை இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமானது ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. செவ்வாய் கொடுக்கக்கூடிய வீரம் ஆற்றல் என்பது வீரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஆகவே தான் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் பெரும்பாலும் ஆக்கசக்தி கொண்டவர்களாக கருதப்படுகின்றனர். மருத்துவம் விளையாட்டுத்துறை போன்ற துறைகளில் தங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய மிகச்சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாயின் ஆதிக்கத்தால் பிறந்தவர்களாகத்தான் கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் நவகிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி உத்வேககாரகன் என பல்வேறு வகைகளில் போற்றப்படுகிறார். பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயினால் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு வீட்டுமனை நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் உங்களுடைய சொந்த பெயரில் வாங்குவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார்.
செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடாக மேஷம் ராசியும் விருச்சிகம் ராசியும் அமைந்துள்ளது. இதில் தற்போது தன்னுடைய ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலுவாக நுழைந்துள்ளார். குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் வந்து சுமார் 45 நாட்களுக்கு மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். இப்படி ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகைகளில் அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. குருபகவான் எப்படி 5, 7, 9 போன்ற இடங்களை பார்க்கிறாரோ அதேபோன்று சனி 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று செவ்வாய் பகவானின் சிறப்பு பார்வையானது 4, 7, 8 ஆகிய இடங்களில் பதிகிறது. அதாவது செவ்வாயின் பார்வையில் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று கடகம் ராசி, துலாம் ராசி, விருச்சிகம் ராசி ஆகிய வீடுகளை வலுவாக பார்வையிடுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் கன்னிராசி, விருச்சிகம் ராசி, மகரம் ராசி ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார். சனி பகவான் தனது பார்வையால் மேஷம் ராசி, சிம்மம் ராசி, விருச்சிகம் ராசி ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார். விருச்சிகம் ராசியில் இவ்வாறாக மூன்று கிரகங்களுடைய பார்வைகளும் பதிகிறது. குரு, செவ்வாய், சனி என மூன்று கிரகங்களின் பார்வைகளும் ஒரே ராசியில் பதியக்கூடிய அமைப்பு என்பது மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. வலிமை வாய்ந்த செவ்வாய் இப்போது ஆட்சி பலம் பெற்று மேஷம் ராசியில் அமர்வது கண்டிப்பாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். மங்களகாரகரான செவ்வாயின் அனுக்கிரகம் அருளில்லாமல் எந்தவிதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் செய்வது என்பது கண்டிப்பாக சாத்தியமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே திருமண பொருத்தங்களில் மிகவும் முக்கியமாக செவ்வாய் பகவானுடைய பங்களிப்பு அபரிவிதமாக அனைவராலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானின் சிறப்பு பார்வைகளும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய நேரத்தில் பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அதேபோன்று ஜென்மராசியிலோ அல்லது அஸ்தமத்திலோ அமரும்போது சற்று சிரமங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுக்கிறார். நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் மற்ற இடங்களில் பார்க்கப்படுகிறது. செவ்வாயினுடைய பார்வையில் சூரியன், சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகநிலைகளும் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் விரய செலவுகளை சுபவிரயங்களாக மகிழ்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை பெற்றவராக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் மட்டும்தான். சுக்கிரனையும் சனியையும் சமகிரகமாக கருதுகிறார் செவ்வாய். ஆனால் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகைகிரகமாக கருதுகிறார். எனவேதான் சனி செவ்வாய் பார்வை என்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. இந்த நேரத்தில் சனியின் பார்வை செவ்வாயின் மீது அபரிவிதமாக விழுகிறது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது விழுகிறது. என்றாலும் கூட செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சனியின் பார்வையால் அந்த அளவிற்கு சிரமங்கள், சிக்கல்கள், பாதிப்புகள் எதுவுமில்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார்.
என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பான முறையில் கையாளுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் நிறைந்து கொடுக்கிறார். இதுவரையில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் செவ்வாய் பகவானால் விலகும். செவ்வாயின் பார்வையில் புதன், ராகு, கேது போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. ஆனால் புதன் தனது பார்வையில் செவ்வாயை சமகிரகமாக கருதுகிறார். இந்த மாதிரியாக கிரகங்களுடைய முரண்பாடான பார்வைகளிருந்தாலும் கூட பொதுவாக ஆட்சி பலம் பெறும்போது பல்வேறு விதங்களில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அதிரடியாக செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக மங்களக்காரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வெகு நாட்களாக திட்டமிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொந்தமாக வீடு, வீட்டுமனை, பண்ணை நிலம் அமைத்தல், ஆடை ஆபரணங்கள், புதிய வண்டிவாகனங்கள், பொன் பொருள் போன்ற சேர்க்கைகள் கிடைக்கின்றன. இதுபோன்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதீதமாக வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் யோகங்களை குன்று போல் குவிக்கக்கூடிய வகையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பில் பல நாட்களாக இறங்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைகிறது. தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செவ்வாய் சற்று கூடுதலாக செலுத்துகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையிலும் மிக முக்கியமான நகர்வுகளை மிக சாமர்த்தியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் கருதப்படுகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் மிகவும் வலுவாக செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதன் மூலமாக அதீதமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை புரிய வேண்டுமென்று நினைத்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பல காரியங்கள் மிகவும் கனகச்சிதமாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த யோகங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. செவ்வாய் பகவான் வீரத்துடனும் வீரியத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை துரிதமாகவும் துல்லியமாகவும் அதிவேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மந்தமான சூழ்நிலைகள், தடைகளை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே விலகுகிறது. மேலும் மிக அற்புதமாக அருமையாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாயின் அமைப்பு இந்த மாதிரியாக இருக்க கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார்.
இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். மேலும் அவர் அஷ்டம பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாமிடத்தை பார்வையிடுகிறார். எனவே குடும்ப ரீதியாக இருந்து வந்த சிரமங்கள், நெருக்கடிகள், மனவருத்தங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் போன்ற அனைத்தும் விலகி ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் வலுவாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு வகைகளில் உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த மனவருத்தங்கள், மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான யோகங்களை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சனி ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாய் பத்தாமிடமான கர்மஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெறுவதால் இனி யோகங்கள் மலை போல் குவியக்கூடிய வகையில் தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக மிகச்சிறப்பான அதிரடியான முன்னேற்ற யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். எனவே இந்த தருணத்தில் தொழில்துறையில் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. அரசியல் துறை மற்றும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்திற்குள் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு அரசியல் துறை, கலைத்துறை போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய யோகங்கள் வலுவாக உள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. மேலும் இந்த காலகட்டத்தில் மங்களகரமான சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய நல்ல வழிகள் உங்களுக்கு உருவாகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.